வணக்கம், இது tamil dialogue 2.0. இந்த தற்கூரி ஒன்று இருக்குல்ல, சௌந்தர்யா, இந்த பேக்கரி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து தமிழை வந்து நக்கலாக வேற பேசுகிறாங்க. இதெல்லாம் வேற எங்கேயாவது பேச முடியுமா? எங்கிருந்து வருது இந்த திமிரு தெனாவெட்டெல்லாம் பேசுறதுக்கு? ரெண்டு சம்பவங்களை பாருங்க. ஒன்று, நேற்று பவித்ரா கூட பேசினது. அங்கே வந்து ரொம்ப அப்பட்டமாக தெரியல இவங்க வன்மம். அங்கே என்ன பேசுகிறாங்கன்னா, நான் சும்மா சொல்லணுன்றதுக்காக சொல்ல, தமிழ் மொழி தெரிஞ்சிருந்து அதை பேச தெரிஞ்சிருந்தாலே அப்படின்னு இவங்க சொல்லும்போது முத்துக்குமரனை பற்றி தான் கமெண்ட் பண்ண வராங்க. அப்போ வந்து பவித்ரா, பக்கத்தில் இருக்கிற பவித்ரா சொல்கிறாங்க, சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அப்படின்னு அவங்க அந்த பாயிண்ட்டை ஆட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க சௌந்தர்யா சொல்கிறது பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி தெரிஞ்சிருந்து அதை பேச தெரிஞ்சிருந்தாலே, இப்படியெல்லாம் வச்சிருந்தாலே, நம்ம பிஆர் வைக்கிற மாதிரி சொல்லுங்கிறாங்க, இப்படியெல்லாம் வச்சிருந்தாலே மேலே வந்துடலாம் போல இருக்கே, அது எனக்கு இங்கே வந்து தான் தெரியுது அப்படின்றாங்க. இதில் என்ன சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அது அவருடைய திறமை, நமக்கு எப்படி நடிக்கிறது ஒரு திறமையோ அந்த மாதிரி அது அவருக்கு திறமை. இந்த பாயிண்ட் எல்லாம் சொன்னது பவித்ரா. பவித்ரா கூட அதை ஏற்றுக்கிட்டாங்க இப்போ. ஆனால் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்களா? இந்த பேக்கரி தற்கூரி ஏற்றுக்காது இல்லை. அவங்க சொல்கிறது என்னென்னா, அவன் வெறும் பேச்சு தான், வெறும் பேச்சால வந்துட்டான், வெறும் பேச்சால வந்தான் அவன். ப்ரொஃபஸர்னு எதுக்கு சொல்கிறோம்? சும்மா சாதாரண ஹீரோ இல்லாமல் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்கிறோம். மணி ஹெய்ஸ்ட் ப்ரொஃபஸர் எது கோட் பண்ணுறோன்னா அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். நான் ஒரு 5-6 முறை அதை ஆல்ரெடி பார்த்துருக்கிறேன். திரும்ப இந்த ரிவ்யூ முடிச்சுட்டு இந்த சீசன் அடுத்து அதான் முதல்ல பார்ப்போம். அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். எல்லா ஏரியாலையும் ப்ரில்லியண்ட்டாக இருக்கிறது இல்லை, அதுதான் பெரிய விஷயம். அது மெமரி டாஸ்காக இருக்கட்டும், ஃபிசிக்கல் டாஸ்காக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், பேசுகிற விஷயமா இருக்கட்டும், அறம் சார்ந்து பேசுகிற முன்வைக்கிற பாயிண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இப்படி எல்லாத்துலேயும் திறமையாக இருக்கிற ஒருத்தனை எல்லாத்தையும் மூடி மறைக்கிற மாதிரி மழுங்கடிக்கிற மாதிரி வெறும் பேச்சு தான் அப்படின்னு சொல்ல வராங்க. இங்கே தமிழ் மொழியை அட்டாக் பண்ணலையே, முத்துக்குமரனை தானே அட்டாக் பண்ணுறாங்கன்னா அது இங்கே முத்துக்குமரனா இன்னொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவன் வர்ஷினி கிட்ட இன்னைக்கு பேசும்போது அவன் ஜெயிச்சா சந்தோஷம்தான், ஆனால் வந்து அவன் மட்டுமே டிசர்விங் கிடையாது, இங்கே இருக்கிற 8 பேருமே டிசர்விங் தான். எல்லாரும் இங்கிருந்து போனவங்களும் சொல்கிறாங்க, நீ விட்டுறாத, நீ ஜெயிச்சிடணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது இன்னும் ஒருத்தரை பார்த்து மட்டும் சொல்கிறாங்க. ஏன்னா அவன் தான் அவளை உழைப்பை போட்டிருக்கான், எஃபோர்ட்டை போட்டிருக்கிறான், சூப்பராக கேம் ஆடி இருக்கிறான். அவன் கேம் ஆடி இருக்கிறான், அவன் வந்து எஃபோர்ட்டை போட்டிருக்கிறான், அதெல்லாம் எனக்கு புரியுது. ஓடுறான், அப்புறம் ஒர்க் அவுட் பண்ணுறான், இதெல்லாம் வேற சேர்த்துக்கிறாங்க. நக்கல் வன்மம் வெளியே வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் யாராவது சொன்னாங்களா ஓடுறான் ஒர்க் அவுட் பண்ணுறான்னு? இப்போ எவ்வளோ லிஸ்ட் பண்ணோம் நம்ம, இன்னும் லிஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ இருக்குது. அது எல்லாத்தையும் மழுங்கடிக்கிறதுக்கு இவங்க சொல்கிறது ஓடுறான் ஒர்க் அவுட் பண்ணுறான் அப்படின்னு. வர்ஷினி அங்கே கட் பண்ணுறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அவன் எஃபோர்ட்டை போட்டிருக்கிறான் அப்படின்னு. இப்போ நான் சோர்ந்து போனதே கிடையாது, உட்கார்ந்தது கிடையாது அப்படின்லாம் சொல்கிறான். அதுக்காக சோர்ந்து உட்கார்றவங்கெல்லாம் வந்து எஃபோர்ட்டை போலணும்னு அர்த்தம் கிடையாது. அதுக்காக பேசாதவங்கெல்லாம் எஃபோர்ட்டை போலணும்னு அர்த்தம் கிடையாது. அதுக்காக பிஆர் வச்சவங்கெல்லாம் எஃபோர்ட்டை போலணும்னு அர்த்தம் கிடையாது. இப்படி தானே பேச தெரியும் இந்த தற்குறிக்கு. இதுவரை பேசின கூட ஓகேங்க. நமக்கு கோவப்படுத்துறது எண்டில் அடுத்து சாச்சனா அர்ணவ் இவங்க அந்த சோஃபா ஏரியாவில் அவங்க 2 பேரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து சொல்கிறாங்க 17 lakhs இருந்தால் இவங்க எடுத்துருவாங்க. 17 லட்சம் 17 தானக்கா, 17 17 தானக்கா நீங்கள் லாஸ் பண்ண அமௌண்ட்டு. அதான் இவங்க இந்த பேக்கரி அக்கா வந்து இந்த ஸ்பேம் கால்லாம் பண்ணுவாங்கல்ல, போலீஸ் ஆஃபீஸர் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பார்சல் வந்து நீங்கள் தப்பான பார்சல் அனுப்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த அக்காவை மிரட்டி இருக்கிறாங்க. இந்த அக்கா அதில் உண்மை நம்பி ஏமாந்து 17 லட்சம் சோச்சத்தை வந்து அமுச்சு விட்டுருக்குறாங்க. பணத்தை மொத்தமாக வடித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க. அதை வந்து நக்கல் அடிக்கிறாங்க. இப்போ கிடைக்கிற கேப்ல எல்லாம் சாச்சனா வந்து குத்த வராங்க. ஸோ அதை சொல்கிறாங்க, 17 17 தானேக்கா நீங்கள் விட்ட அமௌண்ட்டு அப்படின்னு சொல்ல, நான் 50 சொன்னால் அதுவே எடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ணவ் வந்து சொல்கிறாரு, நீ டாப் 5 போயிடுவேன் நம்பிக்கை இருக்குல்ல அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு இவங்க டாப் 5ஆ, நான் வின் பண்ணுறவனே நம்பிக்கை இருக்கு எனக்கு, வின் பண்ணுருவாங்களாம் நம்பிக்கை இருக்கான் இருக்கும். என்ன பண்ணீங்க வின் பண்ணுறதுக்கு? முயற்சி ஏதோ பண்ணியிருக்கிறேன், அவங்க அவங்களால முடிஞ்ச எஃபோர்ட்டை போட்டிருக்கோம், ஜெயிக்கணுன்ற ஆசை, சரி அது கூட இருந்துட்டு போட்டோம், அது தற்கொலைத்தனமாக அவங்க நினச்சிக்கிறது, அது கனவு காண்றாங்க, நினச்சிட்டு போட்டோம் அப்படின்னா. அடுத்து இருக்கு பாருங்க, அடுத்து இவங்க கலாய்க்கு வராங்க சாச்சனா. அவங்க இன்டைரக்டாக உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு பாடுறாங்க 2 லைன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதை பாடுறாங்க. அதை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உடனே இவங்க கவுண்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 லைனை இவங்க சொல்கிறாங்க சௌந்தர்யா. அதை சொல்லிட்டு ஆமாம் அது சம்மந்தமாக கூட ஏதோ கேள்வி வந்துச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா சொல்ல, அதுக்கு இந்த பேக்கரி அக்கா சொல்கிறது, இந்த பிஆர் அக்கா சொல்கிறது, இங்கே இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுமோ, இது ஒருவே மேபி இது தெரிஞ்சிருந்தா ஜெயிச்சிடலாமோ, வாய்ப்பு இருக்கோ, இது தெரிஞ்சிருந்தா வாய்ப்பு இருக்கோ, இது தெரிஞ்சிருக்கணுமோ, சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ என்ன சொல்ல வர இங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னா அவ்வளோ அருவருப்பாக சொல்ல வேண்டிய இல்லை அவ்வளோ கீழ்த்தரமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? அங்கே தமிழை பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அறம் அப்படின்னு சொல்றாங்க, அறம் செய்ய விரும்பு அப்படின்றதோ இல்லை அச்சமில்லை அச்சமில்லை அப்படிங்கிறதோ இதுல என்ன? சரி எனக்கு அதெல்லாம் தெரியாது, அது தெரிஞ்சிருந்தா ஒருவேளை வாய்ப்பு இருக்கோ, சார் எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னா என்ன என்ன பண்ண வர்றாங்க, என்ன சொல்ற, என்ன நக்கல்? அங்க வந்து சொன்னது வெறும் தமிழ் தெரிஞ்சிருந்தா ஜெயிச்சிடலாமோ மேலே வந்துடலாமோன்னு அங்க சொன்னது பவித்ரா கிட்ட ஏற்கனவே. இங்க வந்து எதை நக்கல் அடிக்கிற நீ? தமிழ் மொழியை நக்கல் அடிக்கிறியா? அவ்வளோ திமிரில் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தமிழ் ஷோவில் வந்து நின்றுட்டு அங்கே தமிழில் தான் பேசவும் சொல்லுவாங்க, அங்கே வந்து நின்றுக்கிட்டு இவ்வளோ திமிரா வந்து சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது, அந்த அறம் இருந்திருந்தா அந்த அறம் தெரிஞ்சிருந்தா நீ ஏன் பிஆரை வச்சுக்கிட்டு உழைப்பை போடாமல் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட போற? அந்த எண்ணமே வராது இல்லை, அந்த சிந்தனையே வராது இல்லை. முத்துவா இருக்கட்டும் மந்திரியா இருக்கட்டும் இந்த 2 பேரும் தானே சொல்றாங்க அறம் சார்ந்து விளையாடணும் அப்படின்னு. நான் உங்ககிட்ட சுத்தமாக கிடையாது இல்லை, அது இல்லாதனால தானே எஃபோர்ட்டே போடல, என் மூளை வேலை செய்யாது, எனக்கு யோசிக்க வராது, என்னால் இவ்வளோதான் முடியும், ஆனால் கப்பு வேணும். இந்த ஆசை எங்கேருந்து வருது? அந்த அறம் இருந்தால் வந்திருக்காது.
அவங்க வெறுமனே முத்துக்குமரனை வந்து மட்டம் தட்டுறன்ற பேரில் தமிழ் மொழியே மட்டம் தட்டிட்டு இருக்கிறாங்க, இல்லை நக்கலாக பேசிட்டு இருக்கிறாங்க. இது மோசமாக இருக்குது. இதெல்லாம் எவனா க்யூட்டுன்னு வச்சிங்களேன், ரொம்ப மோசமாக போயிடும், ரொம்ப தப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த தற்கூரி அந்த லூசுங்களாவது வந்து க்யூட்டுன்னு சொல்லிட்டோம். இதை க்யூட்டாடா இது? அந்த வன்மம் தலைக்கேறி முத்துக்குமரனை குறை சொல்கிறேன் இல்லை வன்மத்தை கொட்டுறேன்னு சொல்லிட்டு மொழி மேலே போய் வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கு இந்த தற்குறி. இங்கே கண்டஸ்டண்ட்டாக இருக்கவே ஆனந்தி சொல்லியிருப்பாங்களே, இதெல்லாம் கண்டஸ்டண்ட்டாக இருக்கவே தகுதி கிடையாது அப்படின்னு, அதை தான் சொல்லணும். ஆனால் டைட்டில் வேணுமா, சரி அது கூட ஆசைப்பட்டு போ அப்படின்னா மூளை வேலை செய்யாது. பாயாசம் குடிச்சு இல்லை மற்றவங்க சாப்பாடை திருடி தின்னு பாயாசம் குடிச்சு பழி வாங்குற ஆள் கேரக்டர் இது. இவங்க வந்து தமிழ் மொழியை நக்கல் அடிக்கிறாங்க. இவங்க திமிரு அதான் கியூட்டு கியூட்டுன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லாத தற்கூரியை ஊதி மேலே எடுத்துட்டு வந்து வச்சாங்களா, என்ன நடக்கும் தெரியுது இல்லை. இங்கே இதோட நிற்க போகிறதில்ல, இன்னும் வருவாங்க பாருங்க. இதை பார்த்ததே செம்ம கடுப்பாக இருக்கு. இன்னும் வரும், வன்மம் தலை ஏறிச்சு இல்லை, இன்னும் என்னெல்லாம் கொட்ட போகுது பாருங்க. குழி பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுக்கு அவங்களே. ரொம்ப மோசமாக இருக்கு. இதையும் அட்ரஸ் பண்ணும் விஜேஎஸ் வந்து, அம்மா நீ எதை யாரை தப்பு சொல்லிட்டு இருக்க பாருமா அப்படின்னு. ரொம்ப தப்பாக இருக்கு. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.